விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரை தீவிரமடைந்துள்ள நிலையில் தேர்தலுக்கான பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. விக்கிரவாண்டி தொகுதிக்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். பாமக வேட்பாளர் சி. அன்புமணி கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் இடைத்தேர்தலுக்கு வாக்கு எந்திரங்கள் ஒதுக்கும் பணி நடைபெற்றது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 257 வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி நடைபெற்றது. இதற்காக கணினி மூலம் குலுக்கல் முறையில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான சி. பழனி தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் முன்னிலையில் வாக்கு எந்திரங்கள் தேர்வு செய்யப்பட்டன. மொத்தம் 2017 எந்திரங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்புவதற்காக தேர்வு செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வாக்கு எந்திரங்களை பயன்படுத்துவதற்கான தயாரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.